இந்த ரெசிப்பியை நம்ம ரொம்ப குயிக்காக செய்திடலாம். ஊற வைக்க வேண்டியதில்லை, புளிக்க வைக்க வேண்டியதில்லை, உடனடியாக கரைச்சி அப்போவே நம்ம செய்திடலாம். வாங்க என்ன ரெசிபி அது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்களா தைப்பூசம். இந்த நாளில் வந்து நம்ம முருகரை வந்து வணங்கி வழிபடுவோம். முருகருக்கு பிடிச்சமான உணவை வச்சு நம்ம பிரசாதமாக வைப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் செய்ய போகிற ரெசிபி ஆரோக்கியமான ரெசிபி. முருகருக்கு ரொம்ப பிடித்தமான தேனும் திணையும் சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம திணை மாவை வச்சு ஒரு இனிப்பு அப்பம்தான், சுவையான ஈஸியாக செய்யக்கூடிய வகையில் ரொம்ப சுலபமாக குயிக்காக பண்ணிடலாம். ஆரோக்கியமானதும் கூட, அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. எடுத்திருக்கேன். அதாவது வந்து 200 கிராம்ஸு foxtail millet சொல்லுவாங்க, அதுதான் இது. இப்போ அதை வந்து 200 கிராம்ஸ் மாவு, திணை மாவு, சுக்கு பொடி, எள், சிசாமு சீடு, அப்புறம் வந்து ஏலக்காய் பவுடரு, ரவை எடுத்து வச்சுருக்கேன். ரைஸ் ஃப்ளார் வேணும், கொஞ்சம் கோதுமை மாவு வேணும். இப்போ வந்து வெல்லம் வந்து அரை கப்பு வெல்லம் போட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். ஏன்னா மண் இருக்கும், அது வடிகட்டுறதுக்காக தான். அது கூடவே நான் ஒரு அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ஒரு கப்பு வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து, அதுலேயும் மண் இருக்கும், அது இருக்க போது நான் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்ல வெல்லமாக வந்து நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க, பாகெல்லாம் வர வேண்டியதில்லை. இப்போ இதை வடிகட்டிக்கலாம், கரைஞ்சிடுச்சு. அடுத்து இப்போ மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து foxtail millet, அதாவது திணை மாவு, இந்த கப்பில் வந்து 200 கிராம் இந்த கப்பு கொள்ளுது, அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். பவுலில் போட்டுக்கலாம். இதில் வந்து 1/4 கப்பு கோதுமை மாவு, அதாவது வீட் ஃப்ளார். அதுக்கப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ரவை, 3 டேபிள் ஸ்பூன் வந்து ரவா, 3 டேபிள் ஸ்பூன் வந்து ரைஸ் ஃப்ளார், அரிசி மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு இந்த அது கூட சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு எல்லாம் சேர்ந்து அரை கப்பு இருக்குது. தினை மாவு ஒரு கப்பு, ஒரு 3/4 கப்பு இருக்குது. மொத்தம் வந்து 1.75 கப்பு கிட்டே இருக்குது. நான் ஒரு கப்பு வெல்லம் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்து இது கூட ஒரு சிட்டிகை சால்ட்டு, பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, ஏலக்காய் பவுடர் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூனாக இருந்தால் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சுக்கு பொடி போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி எள், கருப்பெள் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். 1லேருந்து 1.5 கூட போடலாம். அதுக்கப்புறமா வந்து சுக்கு பவுடர் ஒரு அரை டீஸ்பூனு. இதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாம் கலந்த உடனே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. முந்திரி, திராட்சை எல்லாம் சேர்த்துக்கலாம். கேஷ்யூ, கிரேப்ஸ் நான் இன்றைக்கி அதெல்லாம் சேர்க்கலை. இப்போது ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறது, அதாவது வந்து இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். பூவம்பழம். உங்களுக்கு எது வேணுமோ என்ன பழம் வேணால் வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. நான் 2 பழம் சின்னதாக இருக்குன்னு எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்தால் ஒரு பழம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு நம்ம அது கூடவே நம்ம கலந்து வச்சுருக்க மாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவில் நம்ம வடிகட்டி வச்சுருக்க நாட்டு சக்கரை வெள்ளை கரைசலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அது கிட்டத்தட்ட அந்த கரைசல் பார்த்திங்கன்னா ஒரு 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 கிளாஸ் அளவுக்கு இருக்கும், ஒரு கப் அளவுக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடுவோம். நம்மளுக்கு கெட்டியாக இருந்தால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் கூட. இது கொஞ்சம் நேரம் ஆக ஆக தண்ணி நல்லா இழுத்துக்கிட்டு கெட்டியாகிடும். பார்த்து அப்புறமா தண்ணி நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு எல்லா கரைசலையும் சேர்த்துட்டு வெள்ளை கரைசலை இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப கட்டியாக இருக்குது.
இப்போ மிக்சி ஜாரில் வாழைப்பழம் சேர்த்துருக்கோம்ல, அது கூடவே இந்த கரைச்ச மாவையும் சேர்த்துடலாம். பாதி பாதியாக போட்டு நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு சிட்டிகை சோடா உப்பு, அது சாரி 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு. இப்போ எல்லாம் அரைச்சாச்சு, ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து வெல்லம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்காப்புல எனக்கு தெரியுது. அதனால் நான் இன்னும் ஒரு 1/4 கப்பு நாட்டு சர்க்கரையை தண்ணியில் கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி திரும்பவும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ஒரு 1.25 கப்புக்கு நான் நாட்டு சர்க்கரை வெள்ளை கரைசல் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் 1.5 கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1.5 கப்பு வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மிதமான ஒரு ஸ்வீட் இருக்கும். நான் இப்போ கலந்துருக்க அளவு இப்போ நீங்கள் இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் போக போக இன்னும் கூட கட்டியாகும். தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மூடி ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கடாயில் வந்து எண்ணெய் போட்டிருக்கேன். ஆயிலு நல்லா ஹீட் ஆனோடனே சிம்மரில் வச்சுட்டு ஒரு கரண்டியில் எடுத்து அப்படியே விட்டுடணும். ஒன்று வந்து வெந்து செவந்து வரப்போ திருப்பி போடும்போது தான் நம்ம அடுத்தது ஊற்றணும். அட் எ டைம் வந்து நம்ம ஊற்றும் போது ஒன்றோட ஒன்று சேர்ந்துடும். அதனால் ஒன்று திருப்பி போடும்போது இன்னொன்று ஊற்றணும். அப்படி தான் நான் ஊற்றிருக்கேன். இப்போ எல்லாமே செவந்துருச்சு. அப்பப்போ தீ வந்து ஃப்ளேமை வந்து கம்மியாகவும் கூட்டியே வச்சுக்கோங்க. இப்போ எடுத்துடலாம். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்ததுனால கலர் கொஞ்சம் ப்ரௌனாக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்மளோட திணை இனிப்பு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. தைப்பூசத்துக்கு நம்ம செஞ்சிருக்க ஒரு சுவையான ஆரோக்கியமான ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். இதுக்கு நம்ம வந்து ஊற வச்சு அரைச்சி அப்புறம் புளிக்க வைக்கலாம் தேவையில்லை. ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், foxtail millet ஃப்ளவரில் நம்ம செஞ்ச அப்பம். இப்போ சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணிடலாம். பாருங்க, பூஜை பண்ணி முடிச்சாச்சு.
இப்போ நான் சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணிவிட்டேன். இந்த ரெசிபியை பார்த்துருப்பீங்க நான் செய்தது. இந்த ரெசிபி உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. இதே போல் நம்ம அடுத்த விழாவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.